வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது பி யு சின்னப்பா அவர்களின் வாழ்க்கை வரலாறு. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நவராத்திரியில் ஒன்பது வேடங்களில் நடித்திருக்கிறார். மக்கள் திலகம் எம்ஜிஆர் நவரத்தினம் படத்தில் ஒன்பது கதாநாயகிகளுடன் நடித்தார். தசாவதாரம் படத்தில் பத்மஸ்ரீ கமலஹாசன் பத்து வேடங்களில் நடித்திருக்கிறார். இவர்களுக்கு எல்லாம் முன்னரே ஒரு அற்புதமான நடிகர் ஒரு படத்தில் பத்து வேடங்களில் நடித்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் அவர் நடித்த அந்த படம் ஆரியமாலா. இதில் அந்த நடிகர் இளவரசன், வேடன், பாம்பாட்டி, மந்திரவாதி, யானை பாகன், தேவன், தொழுநோயாளி, பிச்சைக்காரன் உட்பட பத்து வேடங்களில் நடித்தார். திருவிளையாடல் படத்தில் பாட்டும் நானே என்ற பாடலில் ஒரே காட்சியில் ஐந்து சிவாஜிகள் ஐந்து இசை கருவிகளை கையாளும் காட்சியை ஏ பி நாகராஜன் அமைத்திருந்தார். இதற்கு முன்பாகவே இந்த நடிகர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலிலேயே பட்டச்சி ராஜாவின் ஜகதல பிரதாபனில் ஒரே காட்சியில் முதல் முறையாக வெவ்வேறு ஒப்பனைகளில் ஐந்து இசைக்கருவிகளை இசைத்து தன் திறமையை வெளிக்காட்டினார். அது மட்டும் இன்றி இவர் கலை உலகில் உண்மையிலேயே சகலகலா வல்லவனாக விளங்கினார். அதாவது நல்ல நடிகர், இனிமையாக பாடுபவர், பாடல் எழுதும் ஆற்றல் உள்ளவர், மல்யுத்த வீரர், சிலம்பாட்டக்காரர், வாழ்வீச்சில் வல்லவர். மொத்தத்தில் கலை உலகில் அவர் ஒரு சிங்கமாக திகழ்ந்தார். இவர் யார் என்று இப்போது விளங்கியிருக்கும். ராஜபாட் பி எஸ் உலகநாதன் பிள்ளையின் ஒரே புதல்வர் பி யு சின்னசாமி, அதாவது பி யு சின்னப்பா. சொந்த ஊர் புதுக்கோட்டை. ஆரம்ப காலத்தில் அவர் பாய்ஸ் நாடக கம்பெனியில் சேர்ந்து நாடகங்களில் நடிக்கத் தொடங்கினார். மதுரை ஒரிஜினல் பாய்ஸ் கம்பெனியில் சின்னப்பாவுக்கு வாத்தியார் அந்த காலத்து பிரபல நகைச்சுவை நடிகர் Kali N Rathinam. Original boys கம்பெனியில் பதினாறு வயது வரை புகழோடு இருந்த சின்னப்பாவுக்கு திடீரென்று சாரீரம் போய்விட்டது. புதுக்கோட்டையில் அவரது வீட்டுக்கு பக்கத்தில் இருந்த குளத்தில் அதிகாலை நான்கு மணிக்கு கழுத்தளவு தண்ணீரில் போய் நின்று கொண்டு பாடி பாடி தன் சாரீரத்தை பழைய நிலைக்கு வெற்றிகரமாக கொண்டு வந்துவிட்டார் சின்னப்பா. மீண்டும் பூரண நடிகராகி வள்ளி திருமணம், பவளக்கொடி, அல்லி அர்ஜுனா, வலி தாங்கி, குலேபகாவலி, கோவலன் ஆகிய நாடகங்களில் நடித்தார். அவ்வாறு அரங்கேறிய நாடகங்களில் ஒன்றுதான் சந்திரகாந்தா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் ஜூபிட்டர் பிக்சர்ஸ் தயாரிப்பில் திரைக்கு வந்தபோது சின்னப்பா அந்த திரைப்படத்தில் நடித்தார். அப்படத்தில் வெற்றி மேலும் அவருக்கு பல திரைப்பட வாய்ப்புகளை பெற்றுத்தந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் மாடர்ன் தியேட்டர்ஸின் தயாரிப்பான உத்தமபுத்திரனில் நல்ல அண்ணனாகவும் கொடிய தம்பியாகவும் இரண்டு மாறுபட்ட வேடங்களில் நடித்து புகழ் பெற்றார். மேலும் பட வாய்ப்புகள் வந்து குவிந்தன. பி யு சின்னப்பாவின் மிகப்பெரிய வெற்றி படங்களில் ஒன்று ஆரியமாலா. பட்சிராஜா பிலிம்ஸ் தயாரித்த அந்த படத்தில் சின்னப்பா பத்து மாறுபட்ட கதாபாத்திரங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டில் வெளியான ஜூபிட்டர் பிக்சர்ஸ் தயாரிப்பான கண்ணகியில் பி யு சின்னப்பா கோவலனாகவும் பி கண்ணாம்பா கண்ணகியாகவும் தோன்றி நடிப்பில் கொடிக்கட்டி பறந்தனர். பி யு சின்னப்பா நடித்த மற்றொரு வெற்றி படம் மாடர்ன் தியேட்டர்ஸ் தயாரித்த மனோன்மணி. இதில் கதாநாயகி T R Rajakumari. T R Sundaram இயக்கிய இந்த படமும் நல்ல வரவேற்பை பெற்றது. சின்னப்பாவின் வெற்றி மகுடத்தில் வைரக்கல்லாக அமைந்த படம் ஜகதல பிரதாபன். ஒரே காட்சியில் ஐந்து சின்னப்பாக்கள் பல்வேறு இசைக்கருவிகளுடன் பாடி பரபரப்பை ஊட்டினார். அன்றைய சினிமாவுக்கு அது மிகவும் புதுமையான காட்சியாக போற்றப்பட்டது. அதே போல பி யு சின்னப்பாவின் சிறந்த நடிப்புக்கும் அற்புதமான பாட்டுகளுக்கும் எடுத்துக்காட்டாக விளங்கிய படம் கிருஷ்ண பக்தி. இந்த படத்தில் அவர் செய்த கதாகாலட்சேபத்தை இன்று கேட்டாலும் ஒரிஜினல் கதா காலட்சேபம் செய்யும் வித்வான்கள் கூட வியந்து மூக்கில் விரலை வைப்பார்கள். சிறந்த கதாநாயகர் என்று போற்றப்படும் காலத்திலேயே துணிந்து துளசி ஜலந்தர் என்ற படத்தில் வதம் செய்யப்படும் கொடிய அரக்கன் வேடத்தில் நடித்தார் சின்னப்பா அவர்கள். தாத்தா, தந்தை, மகன் என மூன்று வேடங்களில் பி யு சின்னப்பா நடித்த படம் மங்கையர்க்கரசி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. காதல் கனிரசமே, பார்த்தால் பசி தீரும் ஆகிய பாடல்கள் இந்த படத்தில் பிரபலமடைந்தன. இந்த படம் வெற்றி வரிசையில் இடம்பெற்றது. ஆனால் ஹரிச்சந்திராவும் மகா மாயாவும் எதிர்பார்த்த வெற்றியை பெறவில்லை. பிருத்திவிராஜ் என்ற படத்தில் ஜோடியாக நடித்த ஏ. சகுந்தலாவை திருமணம் புரிந்து கொண்டார். கடைசியாக பி யு சின்னப்பா நடித்த படங்கள் வனசுந்தரி, சுதர்சன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று ஆண்டு. இவை பெரிய வெற்றியை பெறவில்லை என்றாலும் சுதர்சனில் சின்னப்பா பாடிய பக்தி பாடல்கள் ரசிக்கப்பட்டன. கலை உலகில் நாடகம், திரைப்படம், இசைத்துறைகளில் தனக்கென்று தனி பாணியை கையாண்டு அதில் அமோக வெற்றி கண்ட பி யு சின்னப்பாக்கு தமிழ்நாட்டின்
பெறப்பட்ட.
தவ நடிக பூபதி என்கின்ற பட்டம் சூட்டப்பட்டது. மொத்தமும் அவருக்கு பொருத்தமானதே. பி யு சின்னப்பா பாரதியாரின் பாடல்களில் மனதை பறிகொடுத்தவர். மாடர்ன் தியேட்டர்ஸின் உத்தமபுத்திரன் படத்தில் பாரதியாரின் செந்தமிழ் நாடெனும் போதினிலே என்ற பாட்டையும் தொண்டு செய்யும் அடிமை உனக்கு சுதந்திர நினைவோடா என்ற பாட்டையும் சேர்க்கச் சொல்லி அதனால் அந்த படம் பெரிய வெற்றி பெற காரணமாக இருந்தார். பி யு சின்னப்பாவும் டி ஆர் மகாலிங்கமும் விரோதம் பாராட்டுபவர்கள் என்பது அப்போது சிலரது கருத்தாக இருந்தது. ஆனால் அவர்களுடன் பழகிய நடிகர் வி கே ராமசாமி அந்த செய்தி தவறானது என்று எனது கலைப்பயணம் என்ற தனது நூலில் எழுதியுள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.